பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 12. வாசனை வழி. பாரசீகர்களுக்கு ரோஜா மீது ரொம்ப அலாதி பிரியம் இருந்தது. வாழ்க்கை ரோஜா படுக்கை என்கிற பதமே இவங்க கிட்ட இருந்து தான் வந்தது. ஏன்னா இவங்க மெத்தையை கூட ரோஜா இதழ்கள் வச்சு தான் தப்பாங்க. வாசனைகளோட வரலாறு நறுமணம் கமழும் தன்மை உடையது. இங்கிலீஷில் பர்ஃப்யூம்ன்ற சொல்லில் அழைக்கப்படுகிற நறுமண திரவியத்தின் மூலம் லத்தீன் சொல் பர்பமம், அதற்கு பொருள் புகையின் வழி. நறுமண பொருட்களை எரிக்கிறது மூலமாக பரவும் புகையை குறிப்பதாக இந்த சொல் உதயமாச்சு. வாசன திரவியங்களை கொண்டு வலிகளை போக்குற மருத்துவம் 6000 வருஷத்துக்கு முற்பட்டது. இது மெசபடோமியால தான் முதல்ல தோன்றுச்சுன்னு ஒரு சாராரும், அரேபியால தான் தோன்றுச்சுன்னு இன்னொருத்தரும் வாதிடுறாங்க. இந்தியாவில் ஆயுர்வேத மருத்துவத்தில் வாசனை மசாஜ் 3000 ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பிறகு இது கிரேக்கோ, ரோமாபுரி ஆகிய நாடுகளுக்கும் பரவுச்சு. எந்த உண்மையையும் சுவையாக கூற முடியுன்றதுக்கு ஒரு சம்பவம். வலது கண் இல்லாமலும் வலது கால் ஊனமடைந்தோ இருந்த மன்னர் ஒருவர் தன்னோட ஓவியத்தை வரையுமாறு ஒரு ஓவியர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அவர் அரசர் அப்படியே வரைஞ்சா அவலட்சணமாக இருக்குமேனிட்டு தீக்ஷண்யம் மிகுந்த ரெண்டு கண்களோடும் சதைப்பிடிப்பு திரண்ட இரண்டு கால்களோடும் ஓவியத்தை வரைஞ்சாரு. அரசர் மனசுக்குள்ள அவரை திட்டி தீர்த்தார். இன்னொரு ஓவியர்கிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவர் இருப்பதை அப்படியே வரைஞ்சாரு. பார்க்க ரொம்ப அருவருப்பாக இருந்தது. அரசர் அதை ஒதுக்குறதுல சுறுசுறுப்பு காட்டினாரு. மூணாவது ஓவியர் தீட்டும் பொழுது அரசர் ஒரு குதிரையின் மீது அமர்ந்து புலியை வேட்டையாடுறது போல வரைஞ்சிருந்தாரு. வலது கால் குதிரையின் அந்த பக்கம் இருக்கிறது போல தோன்றியதால் படத்தில் அதை காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படல. மன்னர் புலியை குறிப்பார்ப்பது போல இருந்ததால அவர் ஏதோ வலது கண்ணை மூடிக்கிட்டு இலக்கை நோக்கி அம்பை செலுத்துவது போல இருந்தது. அரசருக்கு அந்த ஓவியம் ரொம்ப பிடிச்சு போச்சு. இதுதான் உண்மையை நாசுக்கா சொல்ற விதம். கிமு 2000க்கு முன்பே எகிப்து நாட்டில் சடலங்களை புதைக்கிறப்போ வாசனை திரவியங்களை அர்ச்சனை பொருளாக உபயோகிச்சாங்க. அலெக்சாண்டர் பயணம் போனப்ப நறுமண திரவியங்களை பற்றி குறிப்பிடுறாரு. கிளியோபாட்ரா நறுமண புகைகளின் நடுவே நடந்து வந்ததாக ப்ளூ டாட் எழுதியிருக்கிறார். அலெக்சாண்ட்ரோ மீது கஸ்தூரி வாசனை அடித்ததாகவும் அதனால பெண்கள் அவர் மீது மோகித்து தெரிந்ததாகவும் கூட எழுதப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தில் படை வீரர்கள் வாசனை தூள்களை எடுத்து போனதாக கூறப்படுகிறது. பாரசீகத்தை ஆண்ட காலிஃப்கள் இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்து அங்கிருந்து திரும்பி வரும்பொழுது வாசனை திரவியங்களை செய்வதற்கான பொருட்களை கொண்டு வந்தாங்க. இவங்க பயணத்தின் நோக்கமே வாசனையின் பொருட்டு நிகழ்ந்தது. பாக்தாத் 7ஆம் நூற்றாண்டின் நறுமண வர்த்தகத்தில் கொடிகட்டி பறந்தது. அரேபிய வியாபாரிகள் சாம்ராஜ்யம் முழுக்க விற்பனை செஞ்சாங்க. சிலுவ போரில் ஈடுபட்ட ஐரோப்பியர்கள் கிறிஸ்துவ உலகத்திற்கு அரேபியாவிலிருந்து வாசனை பொருட்களை கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு வேற வேற விதமான வாசனையை ஏற்படுத்தும் பொருட்கள் அதிசயமாக இருந்தது.
மனுஷன் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாசனைகளை தரம் பிரிக்கும் தன்மை கொண்டவன். கண்ணும் காதும் தோற்று போகிற போது மூக்கு ஜெயிக்கிறது. ஒரே ஒரு சொட்டு நறுமண திரவியம் 3 அறைகள் கொண்ட வீடு முழுவதையும் மணக்க செஞ்சிடும். ஒரு அறையில் எலி செத்து கிடக்க இடத்த துர்நாற்றத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. முதல் முறையாக ஒரு புது வாசனையை நுகர்ந்தா மனம் அந்த சூழலை பதிவு செஞ்சிடுது. அதற்கு பிறகு அந்த வாசனையை எப்போ முகந்தாலும் முதல் முதலாக முகரும் பொழுது நிகழ்ந்த சூழல் நினைவுக்கு வந்துடுது. அப்படிதான் சிலுவை போர் வீரர்களுக்கு அரேபியாவோட வாசனை திரவியங்கள் கிளர்ச்சி ஏற்படுத்துச்சு. பெண்கள் உடல் முழுவதும் நறுமணத்தை அப்பிக்கிட்டு நடமாடியது அவங்களுக்கு வியப்பாக இருந்துச்சு. ஷேக்ஸ்பியர் தன்னோட மேக்பத்தில் தன் குற்ற உணர்வினால் பாதிக்கப்பட்ட லேடி மேக்பத் சகல நேரமும் கை கழுவியதாகவும் அரேபியாவின் அத்தனை வாசனை திரவியங்களாலும் அதன் இரத்தக்கரையை போக்க முடியாதுன்னு எழுதியிருப்பார். பாரசீகத்திலிருந்து வெனிஸ் நகரத்திற்கு நறுமண திரவியங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டில் அங்கு பிளேக் நோய் ஏற்பட்டப்போ பொது குளியலறைகள் மூடப்பட்டது. மக்கள் நாற்றத்தை போக்க உடல் இடுக்குகளில் நறுமண திரவியங்களை அப்பிக்கிட்டாங்க. அப்போ அவற்றின் மவுசு எக்கச்சக்கமாக எகிருச்சு. துருக்கியர்களுடைய மலர்களோட ரகசிய மொழின்ற புத்தகத்தை பிரிட்டிஷ் தூதுவருடைய மனைவி கிபி 1716 ஐரோப்பியாவில் அறிமுகப்படுத்தினாங்க. விக்டோரியா ராணி காலத்தில் காதல் உணர்வை சொல்றதுக்கு ரோஜா மலர் பயன்படுத்தப்பட்டது. கடல் ரோஜா என்று அழைக்கப்படுகிற ரோஸ்மேரி மத்திய தரைக்கடலுக்கு சொந்தமானது. கொஞ்சம் கொஞ்சமாக கிரேக்கம், எகிப்து, அரேபிய உலகத்திற்கு இது பரவுச்சு. 1235 ஹங்கேரியில் ராணி பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டப்போ ஒரு முனிவர் ரோஸ்மேரியை திராட்சை ரசத்தில் துவைத்து அவள் கால்களுக்கு தடவியதாகவும் அது அவளை குணப்படுத்தியதாகவும் அதனால தான் ரோஸ்மேரி வைன் கலவையை ஹங்கேரி ராணியின் கலவைன்னு குறிப்பிடுவதாகவும் சொல்லப்படுது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கல்யாணமான தம்பதியர் ஒரு ரோஸ்மேரி செடியை நடுவாங்க. அது நல்லா வளர்ந்தா நல்ல சகுனம்னு அர்த்தம். புதினா மத்திய தரைக்கடல் பகுதிக்கு சொந்தமானது. எகிப்து நாட்டிலேருந்து பாலஸ்தீனத்துக்கு அது பரவுச்சு. வரி செலுத்துறதுக்கு பதிலாக புதினாவை மக்கள் எகிப்துக்கு செலுத்தி வந்தாங்க. அங்கிருந்து அது கிரேக்கத்துக்கு போச்சு. புளூட்டோன்ற மரணக்கடவுள் மின்ட் என்கிற பெண்ணிடம் காதல் வயப்பட்டதாகவும் புளூட்டோவின் மனைவி பொறாமப்பட்டு அவளை ஒரு செடியாக மாற்றியதாகவும் அவளுக்கு மனித உருவத்தை திரும்பி தர முடியாத புளூட்டோ வாசனையை மட்டும் திருப்பி தந்ததாக கூறப்படுது. சீனத்திலும் இந்தியாவிலும் அது ஜீரணத்திற்கு மருந்தாக பயன்படுது. ஐரோப்பாவில் பெப்பர்மின்ட் ரோமானியர்களால் பரப்பப்பட்டது. மனதை மயக்கக்கூடிய இன்னொரு வாசனை பொருள் ஆரஞ்சு. பழத்தோலும் பூக்களும் மெலிதான நறுமணத்தை அறை முழுவதும் பரவவிடும். கிரேக்க புனைவியல்ல ஆரஞ்சு மிகவும் விலை உயர்ந்தது. அங்கே இருக்கும் நவீன திரவியங்களில் 12% ஆரஞ்சு பூக்கள் இருக்குது. ஆரஞ்சு மரங்கள் இந்தியாவுக்கும் சீனத்திற்கும் சொந்தமானவை. மூர்கள் இவற்றை சிரியாவிற்கு எடுத்து போனாங்க. அங்கிருந்து ஆப்பிரிக்காவுக்கு, பிறகு ஸ்பெயினுக்கு பரவுச்சு. படையெடுத்தவங்களும் சிலுவை போராளிகளும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு இதை கொண்டு வந்தாங்க. ரோமாபுரியில கிபி 1200 புனித டோமினிக் முதல் ஆரஞ்சு மரத்தை நட்டாரு. ஆரஞ்சு பூக்கள்ல இருந்து நெரோலின்ற வாசனை திரவியம் பிரித்தெடுக்கப்படுது. பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த நெரோலின்ற பிரபுவோட மனைவி தன்னோட படுக்கையில ஆரஞ்சு பூக்களோட சாறை கொண்டு நறுமணம் திகழ செய்ததால அந்த பெயர் வந்துச்சு.
ஷீப்ரான்ற வாசனை திரவியம் சிங்க நெஞ்சம் கொண்டவர் என்று அழைக்கப்பட்ட ரிச்சர்ட் மன்னரால் ஐரோப்பாவுக்கு கொண்டு போச்சு. ஆரஞ்சு பழத்தை பற்றி கிரேக்க நாட்டில் ஒரு கதை இருந்தது. அட்லாண்டான்ற பெண் ஓட்டப்பந்தயத்தில் கெட்டிக்காரி. அவளை யார் ஓட்டப்பந்தயத்தில் முந்துறாங்களோ அவளையே திருமணம் செய்து கொள்வதாக கூறுறாரு. ஆனால் அவகிட்ட யார் தோற்றாலும் அவங்கள கொன்று விடுவதாகவும் மிரட்டினா. அதனால யாரும் அவளோட போட்டி போட தயாரா இல்லை. கிட்டத்தட்ட நம்மோட 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியை போல. அப்போது மிலனியன்ற ஒரு இளைஞன் அவள் மீது காதல் படுறான். அவனுக்கு காதல் தேவதை உதவி புரிய நினைக்கிறா. அவனுக்கு ஆரஞ்சு பழங்களை கொத்தா கொடுக்குறா. அவள் அட்லாண்டாவுடன் ஓடுகிற பொழுது வழிநெடுக ஆரஞ்சுகளை போட்டவாறே ஓடுறான். அட்லாண்டா அதுவரை ஆரஞ்சு பழங்களை பார்த்ததே இல்லை. எனவே அவள் கவனம் சிதற ஓட்டத்தில் தோற்று போய்விடுகிறாள். இறுதியாக இருவரும் கல்யாணம் செய்து கொள்கிறாங்க. அலம்பிக் இராக்கிக்கு சொந்தம். கிமு 3500லேருந்து பழக்கத்தில் இருக்கிற இந்த மண்ணாலான பாத்திரம் அதில் பூக்களை போட்டு கொதிக்க வச்சு வளைவான குழாய்களின் மூலம் குளிர்ந்த நீர் சூழ இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதை அரேபியர்கள் விருத்தி செய்தாங்க. ஒரு பயிர் ரெண்டு நாடுகளுக்கு சண்டை ஏற்படுத்தியதோடு ஒரு கவர்ச்சிகரமான நகரத்தையே ஏற்படுத்தவும் காரணமாக இருந்தது. இப்படி டச்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் இடையே யுத்த பொறிகளை ஏற்படுத்திய பயிர் ஜாதிக்கா. இது கிழக்கிந்திய தீவுகளுக்கு சொந்தமாக இருந்தது. பேண்டா தீவுகள் தான் உலக ஜாதிக்காய் தோட்டமாக இருந்தது. இன்னைக்கு கூட ஐஸ் ஆஃப் ரன் அடர்ந்த ஜாதிக்காய் வளர்ந்த இடமா இருக்குது. ரன்னை பிரிட்டிஷ்காரர்கள் முற்றுகையிட்டாங்க. உடனே டச்சுக்காரர்கள் கிழக்கிந்தியக்காரர்கள் நந்தானியல் கூர்த்தோக் என்கிற ஆங்கில நறுமணப் பொருள் வியாபாரியை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. இதனால் ஐரோப்பாவுக்கு ஜாதிக்காயோட வரத்து தடை செய்யப்பட்டது. இறுதியாக சரணடைய வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. ஆனாலும் அந்த வியாபாரி எல்லா சோதனைகளையும் பொறுத்துக்கிட்டாரு. இதனால் ரன் நகரம் டச்சுக்காரர்களுக்கு போய் சேர்ந்துச்சு. ஆனால் மறுபடியும் அந்த தீவுகளை பிரிட்டிஷ்காரர்கள் 1796 கைப்பற்றினாங்க. வாசனை வழி அடுத்த அத்தியாயத்திலும் தொடரும். நன்றி, வணக்கம்.